ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா தயிரை வச்சு சட்னி அரைக்க போகிறோம். நேற்று வந்து தேங்காவும் தயிரும் வச்சு அரைச்சோம். இன்றைக்கி வந்து தக்காளி வெங்காயம் வச்சு அரைக்க போகிறோம். தயிரில் அரை டம்ளர் தயிர் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் சட்டியில் அந்த அரை டம்ளர் தயிரையும் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கிண்டணும். அந்த தண்ணி தண்ணியை போய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிண்டுங்க. அது கிண்டினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இதில் போடுங்க. வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போடுங்க. ஆறு பல் ஆறு பல் பூண்டு போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை மிளகா ஒரு நாலு சேர்த்துக்கிட்டேன். அந்த ப பட்டை மிளகா நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டு நல்லா வத அந்த தயிரோடு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தாளிப்பு கொடுங்க. கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகாலாம் போட்டு நல்லா தா தாளித்து கொடுத்துங்க. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று தேங்காயில் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி தக்காளியில் பண்ணியிருக்கோம். சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா பசுந்தயிர் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு சட்னியுமே சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சட்னி இன்னும் போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.